வீட்டுக்கு ஒருவராவது ஆயுள் காப்பீடு செய்து கொள்ள வேண்டுமென டாடா ஏஐஏ ஆயுள் காப்பீடு நிறுவன அதிகாரி முகமது ஆரிஃப் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் அனைவருக்கும் காப்பீடு என்கிற நோக்கத்தை வலியுறுத்தி சென்னை தாம்பரத்தில் டாடா ஏஐஏ ஆயுள் காப்பீடு நிறுவனம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை டாடா ஏஐஏ ஆயுள் காப்பீடு நிறுவனத்தின் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி தலைவர் முகமது ஆரிஃப் தொடங்கி வைத்தார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து சேலையூர் வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு பேரணி நடைபெற்றது. பேரணியில் கலந்து கொண்ட காப்பீடு திட்ட முகவர்கள் காப்பீடு செய்து கொள்வதின் அவசியம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அப்போது பேசிய முகமது ஆரிஃப், இன்றைய காலத்தில் வீட்டிற்கு ஒருவராவது காப்பீடு செய்து கொள்ள வேண்டும் என கூறினார்.
எல்லாருக்கும் இந்த ப- பாதுகாப்புங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை சேர்த்துங்கிறது தான் எங்களோட முழு நோக்கம். அதுக்காக எங்களுடைய ப்ரௌஷர்ஸ், எங்களுடைய ஸ்கீம்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து நாங்கள் சேர்த்துறோம். அண்ட் இது மூலிமா நீங்கள் பயன்படணுங்கிறது தான் டாடா ஏ லைஃப் இன்சூரன்ஸோடைய முக்கியமான நோக்கம். ஸோ சங்கல்புங்கிற அஹ், இந்த அஹ், வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னாக்கா, நான் எங்களுடைய டாடா ஏ வந்து என்றைக்குமே நம்பிக்கை கொடுக்கும். டாட்டாங்கிற நிறுவனம் இந்த நாடையே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் பாதுகாக்குது. டாடா ஏ லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாரையும் பாதுகாக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே எங்களுடைய துறையில் வந்து நீங்கள் வந்து காப்பீடு எடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை நாங்கள் பாதுகாப்போம். ஸோ இந்த நம்பிக்கையை நாங்கள் தரோம்.